உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, புதுவை அண்ணா சாலையில் புற்று மண்ணில் சுயம்புவாக தோன்றிய இந்த பிள்ளையார் பெயர் அக்கா சுவாமிகள் பிள்ளையார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/11/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 20வது நாள். இன்று கரி நாள், சுபங்களை விளக்குவது நல்லது. இஷ்டிக்காலம், கார்த்திகை விரதம், திருப்பரங்குன்றம் முருகன், தங்க மயில் வாகனத்தில் புறப்பாடு, நெல்லை காந்திமதி அம்மன் வெள்ளி சப்பரத்தில் பவனி, இடங்கழி நாயனார் குரு பூஜை, பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி பிரதமை மாலை 5:08 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி காலை 8:39 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி மற்றும் thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிறந்த குழந்தைக்கு ஏற்படும் சிசு தோஷம் விலக. பிறந்த குழந்தைகளுக்கு சிசு தோஷம் என்பது 12 வயது வரை முதல் 4 வருடங்களுக்கு தாய் சென்ற பிறவியிலே செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். அடுத்த 4 வருடம் தந்தை முப்பிறவியிலே செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். அடுத்த 4 ஆண்டுகள் அந்த குழந்தை முற்பிறவியிலே செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். எனவே சிசு பிறந்தது முதல் 12 ஆண்டுகள் வரை வந்து போகும். சிசு தோஷத்தில் குழந்தைகளுக்கு எவ்வித பாதிப்பும் வராமல் நீண்ட ஆயுளோடு வாழ இந்த எளிய பரிகாரத்தை செய்து தோஷ நிவர்த்தி பெறலாம். முதலாவது பரிகாரம், குழந்தை பிறந்தவுடனே சேர்ந்து வரும் தொப்புள் கொடியை அரை இன்ச்சு அளவுக்கு எடுத்து அதனை ஒரு தாயத்திலே அடைத்து வைக்க வேண்டும். அந்த தாயத்தை குழந்தையின் இடுப்பு கயிற்றில் கட்டிவிட வேண்டும். தாயத்து 12 ஆண்டுகளுக்கு இடுப்பு கயிற்றிலே இருக்கும் வகையில் உறுதியாக தயாரிக்கப்பட வேண்டும். இப்படி செய்து தாயத்தை போட்டுவிட்டால் குழந்தை எந்த நோய் நொடியும் வராமல் ஆரோக்கியத்துடன் வாழும். இரண்டாவது பரிகாரம், இந்த முதலாவது பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் 3 கிணறுகளில் தண்ணீர் எடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் நிரப்பிக் கொள்ள வேண்டும். கொழுந்து வேப்பிலையை அரித்து அதனை ஏற்கனவே நிரப்பி வைத்துள்ள தண்ணீரில் கரைக்க வேண்டும். அந்த நீரை குழந்தைக்கு ஊற்றி குளிப்பாட்ட வேண்டும். இவ்வாறு குழந்தை பிறந்தது முதல் முதல் வருடம் முடியும் வரை ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டும். அடுத்து வரும் 11 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டிலே வரும் ஆடி 18ஆம் தேதி ஆடி பெருக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த நாளிலே 3 கிணறுகளிலே தனித்தனியாக குடத்தில் நீர் எடுத்து வந்து அதை அரைத்து அதிலே அரைத்த வேப்பலையை கலந்து குளிக்க செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் குழந்தை எந்த நோய் நொடியும் இல்லாமல் வளர்ந்து நீண்ட ஆயுளோடு வாழும். சிசு தோஷமும் விலகும். நாளைய தினம் பிரதோஷ தோஷம் நீங்க அதனுடைய பலாபலனை பெற அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை தெரிவிக்கின்ற பகுதி, கிரக இணைவுகளை கற்பித்து ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பிறரை வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற மிக மிக முக்கியமான பகுதி இது. நாம் இப்பொழுது கடந்த சில தினங்களாகவே 10ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்துக்கு உரிய கிரக இணைவுகள் அதனுடைய ரகசியங்களை நாம் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் 1ஆம் அதிபர் 10ஆம் அதிபர் பரிவர்த்தனை கொண்டிருந்தால் வாழ்க்கை நடத்துவதற்கு கடுமையாக உழைத்து பணத்தை சம்பாதிப்பீர்கள். இரண்டாம் அதிபர் 10ஆம் அதிபர் ஒன்று கூடினால் தொழிலிலே அபிரிதமான பொருள் ஈட்டுவார், பள்ளிக்கூடம் வைத்து நடத்துவார். மூன்றாம் அதிபர் 10ஆம் அதிபர் அசாத்திய துணிச்சல் கொண்டு சகோதரர்கள் மூலம் பணம் ஈட்டுவார். நான்காம் அதிபரும் 10ஆம் அதிபரும் ஒன்று கூடி இருந்தால் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் வியாபாரம், டிராவல்ஸ் இதை நடத்தி வெற்றிகரமாக செயல்படுத்துவார். ஐந்தாம் அதிபரும் 10ஆம் அதிபரும் அந்த கர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஜீவனஸ்தானத்திலே இருந்தால் குழந்தைகள் மூலமாகவோ ஆன்மீகத்தின் மூலமாகவோ பொருள் ஈட்டுவார். ஆறாம் அதிபர் 10ஆம் அதிபர் ஒன்று சேர்ந்தால் மெடிசன் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஈட்டுவார் மற்றும் கடனார். ஏழாம் அதிபர் 10ஆம் அதிபர் ஒன்று கூடினால் பயண தொழிலாக வேண்டும். எட்டாம் அதிபர் 10ஆம் அதிபர் கூடினால் சொந்த தொழில் கூடாது, உத்தியோகம்தான் செய்ய வேண்டும். ஒன்பதாம் அதிபர் 10ஆம் அதிபர் தொழில் அற்புதமாய் இருக்கும். தந்தை அல்லது முன்னோர்கள் மூலம் பணம் வரும். 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபர் ஒன்று கூடினால் பெரிய அளவிலே தொழில் நடக்கும், லாபம் அபரிதமாக வரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. இளைய மனைவியால் பணம் கொட்டும். ஜாதகர் கோட்டீஸ்வரராய் திகழ்வார். 10ஆம் அதிபர் 12ஆம் அதிபர் ஒன்று கூடினால் பல தொல்லைகள் உண்டாகும், விரயம் அதிகமாக ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் நசிந்துவிடும், மோசமான பரிவர்த்தனை. நாளைய தினம் கிரக சேர்க்கைகள் எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு சேரும் பொழுது என்னென்ன விதமான தொழில் யுத்திகள் ஏற்படும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இடம்பெயரும் சூரிய பகவான் நவம்பர் மாதத்திலே பணக்காரர்களாக மாறும் யோகம் உள்ள ராசிகள். வேத ஜோதிடத்தின் படி சூரியன் சக்தி, வலிமை, வெற்றி, கௌரவம் மற்றும் உயர் பதவியை குறிக்கிறது. ஒரு ராசியில் சூரியன் வலுவான நிலையில் இருக்கும்போது அவருக்கு எந்த பற்றாக்குறையும் ஏற்படாது. சூரியனின் ராசி மாற்றத்தால் எந்த ராசிக்காரர்கள் பயனடைவார்கள் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். அதாவது ஐப்பசி மாதம் என்று கூறப்படுகின்ற அந்த மாதத்திலே சூரியன் kanni ராசியிலிருந்து thulam ராசிக்கு மாறுகிறார். ஆனால் இப்பொழுது அவர் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். கிரகங்கள் அவ்வப்போது தங்கள் நட்சத்திரங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் இந்த நவம்பர் 6ஆம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் நுழைகின்றார். விசாக நட்சத்திரத்தின் அதிபதியாய் தேவர்களுடைய குருவாக வியாழன் திகழ்கின்றார். சூரிய பகவான் குருவின் சாரமுள்ள நட்சத்திரத்தில் நுழைவது 4 ராசிகளுக்கு மிகவும் மங்களகரமாய் இருக்கும். வேத ஜோதிடத்தின்படி சூரியனின் சக்தி, வலிமை, வெற்றி, கௌரவம் மற்றும் உயர் பதவியை குறிக்கிறது. ஒரு ராசியில் சூரியன் வலுவாக இருக்கும் பொழுது எந்த பற்றாக்குறையும் ஏற்படாது. சூரியனின் ராசி மாறத்தால் யாரெல்லாம் இப்போது பயனடைகிறார் என்பதை காண்போம். முதலிலே mithunam. சூரியனின் இந்த நட்சத்திர ராசி மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையை பயக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு பணியிலும் ஆதரவு கிடைக்கும். மேலும் 2026 புத்தாண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். ஒரு தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினர் மற்றும் அன்புக்கு உரியவரிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனின் ராசி மாற்றம் நன்மையை பயக்கும். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவானே ஆவார். இந்த ராசியில் பிறந்தவர்கள் அனைத்து விதமான நன்மைகளையும் அனுபவிப்பார். இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். பதட்டங்கள் படிப்படியாக நீங்கி குடும்ப உறுப்பினரிடம் பரஸ்பர அன்பு மேலோங்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு மனைவியிடம் சொத்து வாங்கலாம். சூரியனின் ஆசீர்வாதம் கணவன் மனைவிக்கு இடையே புரிதலை அதிகரிக்கும். அடுத்தது viruchagam. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி நல்லதாகவே இருக்கும். இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்கள் அனைத்து நம்பிக்கைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்ற உதவியாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவார்கள். நீதிமன்ற வழக்கில் சிக்கிக்கொண்டால் இந்த காலம் நிவாரணம் அளிக்கும். அடுத்தது kumbam. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி சாதகமாய் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதில் முன்னணியாக இருப்பார். நீண்ட காலமாக அரசாங்க வேலைக்கு தயாராகி வருபவர்கள் இந்த காலகட்டத்தில் அவர்கள் விருப்பங்கள் நிறைவேறலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழல் சாதகமாய் இருக்கும். மேலும் அவர்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு பல இலக்குகளை அடைய முடியும். தொழில், வர்த்தகம், வணிகம், போக்குவரத்து மற்றும் கட்டுமானத்துறையில் நல்ல பலன்களை காண்பார். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்குரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் தரப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலும் 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து உங்களுக்கு பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற மிக மிக முக்கியமான பகுதி என்பதை அன்பர்கள் மனதிலே உள்வாங்க வேண்டும். இப்பொழுது நாம் கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற விளக்கங்கள் என்னவென்றால், 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுக்குரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளை சேமிப்புகள் கரையும். இது கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பலாபலன். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புது நட்பு மலர். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீராகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய பொது பலன் என்னவென்றால், அவர்கள் இன்றைய தினம் வருங்கால திட்டத்தில் ஒன்று அவர்களுக்கு நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 11:45 வரை சந்திராஷ்ட தின தீட்சினை தாக்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியுடைய வழிபாடு தேவை. மகாலட்சுமியுடைய காயத்ரி சொல்லி சந்திராஷ்ட தின தீட்சினியை குறைத்துக் கொள்ளலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 11:45க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மருத்துவர் உதவுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். ஒரு புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியிலே உடன் வேலை செய்பவர்களும் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவியிடையே உள்ள பிரச்சனைகள் மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகும் இளமையும் கூடும். நீண்ட நாட்கள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனை மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகும் இளமையும் கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றன. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்க. நன்றி, வணக்கம்.